நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வேலைவாய்ப்பும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம சேனலில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் மூலியமாக அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சா நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் வேலூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூபி இன்டர்நேஷ்னல் ட்ரேடிங் லிமிடெட். இவங்க பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்பர் இன்சார்ஜ் அண்ட் சூப்பர்வைசருக்கு கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஃபுல் ஷூ இன்சார்ஜ் அண்ட் சூப்பர்வைசருக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. பேக்கிங் சூப்பர்வைசருக்கு அதே அனுபவம் கேட்டிருக்காங்க. மெட்டீரியல் சோர்சிங் எக்ஸிக்யூட்டிவ் அண்ட் சூப்பர்வைசருக்கு அதே அனுபவம் தான் கேட்டிருக்காங்க. ஸ்டோர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அண்ட் சூப்பர்வைசருக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சுலேருந்து பத்து வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஃபுல் ஷூ அண்ட் அப்பர் ஆப்ரேட்டர்ஸ்க்கு அனுபவம் இல்லாதவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டு வேலை வாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ்க்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் அந்த துறை சம்மந்தமாக அனுபவம் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களோட தகுதிக்கேற்ப சொல்லி சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இவங்க பார்த்தீங்கன்னா நேரில் வர சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா K S construction, ex serviceman co-op timber complex, fourteenth east cross road, Kalyana Mandapam stop, Gandhi Nagar, Katpadi, வேலூரில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்துச்சுன்னா நேரில் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா டிம்பிள் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து பல்வேறு விதமான வேலை வாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. Welder, sheet metal work, helper, electrician and helper, draftsman, civil and electrician, accountant. அக்கௌண்டன்ட்டுக்கு tally knowledge கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாரன் அசோசியேட். இவங்க பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான வேலைக்காக இருக்கிறாங்க. ஆர்கிடெக்ட்ஸ் அண்ட் சிவில் இன்ஜினியருக்கு எம்இ அண்ட் பிஇ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டிப்ளமோவில் சிவில் இன்ஜினியர் முடிச்சவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்லேருந்து மி குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ஸுக்கு பிகாம், எம்காம், சிஏ குறைஞ்சபட்சம் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. டேலி நாலேஜ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. டிரைவருக்கு light and badge licence holder கேட்டிருக்காங்க. ரெண்டு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கிங் அட்டண்டன்ட்டுக்கு ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. டே அண்ட் நைட் ஷிஃப்ட் ரெண்டுமே இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டிக்கு ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. ஐம்பது வயசுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குக்கிங் பர்சனுக்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. வெஜ் அண்ட் நான்வெஜ் சமைக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
நாற்பது வயசுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரியாக எட்டாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கு மாத சம்பளமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா B N B developers and builders private limited இந்த நிறுவனத்திலிருந்து அஞ்சு வேலைக்காக எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பைத்தான் சாஃப்ட்வேர் இன்டீரியர் டிசைனருக்காக ஒரு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. சைட் இன்ஜினியருக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. பில்டிங் இன்ஜினியருக்கு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. சூப்பர்வைசருக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பழனியப்பா மார்க்கெட்டிங் மிஷன் இந்த நிறுவனத்திலேருந்து அவங்களோட பிரீத்தி பிராண்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக சேல்ஸ் ஆஃபீஸர் ட்ரைனிங் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக twelfth diploma graduate with experience கேட்டிருக்காங்க. டீலர் சேல்ஸ் ரிலேட்டடாக எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சம்பளமாக பதினஞ்சாயிரத்துலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் இல்லாமல் அலவன்ஸும் இன்சென்டிவும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலூரில் அமைந்திருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்திற்கு female receptionist and office boy கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலூரில் உள்ள ஒரு தனியார் மளிகை கடைக்கு வேலை பார்க்க ஆண்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்என்டி ஃபினான்ஸ்லேருந்து வேலைக்கு ஆட்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக டுவெல்த் டிப்ளமோ டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. வயதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் இந்த நிறுவனத்திலிருந்து டிப்ளமோ மெக்கானிக், ஐடிஐ, டேர்னர் இந்த வேலைக்காக கேட்டிருக்காங்க. ஹெல்ப்பரும் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக டுவெல்த் டிகிரி டிப்ளமோ ஐடிஐ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்ச சம்பளமாக பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முருகன் ஏஜென்சிஸ். இவங்க பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அக்கௌண்டண்ட்டுக்காக கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு கல்வி தகுதியாக டுவெல்த் அண்ட் டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. அக்கௌண்டண்ட்டுக்கு டேலி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் இல்லாமல் இன்சென்டிவும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நே நேரில் வர சொல்லியிருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல ஜவுளி கடைக்கு சேல்ஸ்மேன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. சாரீஸ் அண்ட் சுடிதார் செக்ஷனுக்கு ஆண்கள் வேலைக்கு தேவைன்னு கேட்டிருக்காங்க. சம்பளம் மட்டும் இல்லாமல் பிஎஃப், இஎஸ்ஐ போனஸும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்கும் வசதி பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனமே உங்களுக்கு அமைச்சு தர மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் டெலிவரிக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. லோட் ஆட்டோவில் சிலிண்டர் டெலிவரி செய்ய அனுபவம் உள்ள டெலிவரி ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா சொந்தமாக லோட் ஆட்டோ மற்றும் ஆண்ட்ராய்ட் ஃபோன் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறரை மணிலேருந்து வேலை நேரம் ஆரம்பமாகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுரேஷ் ஃபார்மா இந்த நிறுவனத்திலிருந்து அக்கௌண்டன்ட்ஸ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டென்த், டுவெல்த் டிகிரியில் யூஜி, பிஜி முடித்த பெண்கள் மட்டும் இந்த வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு வேலைவாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. Manager, collection man, cashier, telecalling. மேனேஜருக்கு ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கலெக்ஷன் மேனுக்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. டெலிகாலிங்க்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. இன்சென்டிவும் ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நானோ இன்ஸ்டியூட் இந்த நிறுவனத்திலிருந்து ஆசிரியர் பணிக்காக கேட்டிருக்காங்க. I T I, polytechnic, B E, fresher experience கேட்டிருக்காங்க. மற்றும் இந்தி ஆசிரியர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேலூரில் இருக்கிற வேலைவாய்ப்பு. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.